ரூபாய் ஐநூற்றி எண்பத்தி ஏழு கோடியில் கட்டப்பட்ட ஐயாயிரத்தி நூற்றி எண்பது வீடுகளை விரைவில் முதல்வர் திறக்கிறார் என்று அமைச்சர் அன்பரசன் தெரிவித்துள்ளார். அமைச்சர் தா.மோ. அன்பரசன் தெரிவித்ததாவது, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் பதிமூணு திட்ட பகுதிகளில் ரூபாய் ஐநூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி நாலு கோடி செலவில் கட்டிய ஐயாயிரத்தி நூற்றி எண்பது புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட உள்ளன. குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மேற்கொண்டு வரும் கைலாசபுரம், மீனவர் குடியிருப்பு, செட்டித்தோட்டம் மற்றும் மீனம்பாள் சிவராஜ் நகர் ஆகிய திட்டப்பகுதிகளில் நடைபெறும் கட்டுமான பணிகளை நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் பதிமூணு திட்டப்பகுதிகளில் ரூபாய் ஐயாயிரத்தி எட்நூத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி நாலு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள ஐயாயிரத்தி நூத்தி எண்பது புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் விரைவில் திறந்து வைக்க உள்ளார். இந்த குடியிருப்புகளில் குடிநீர், மின்சாரம், சாலை உள்ளிட்ட பொதுமக்களுக்கு அவசியமான அடிப்படை வசதிகள் முழுமையாக அமைக்கப்பட வேண்டும். இவைகள் அனைத்தும் அதிகாரிகளால் பரிசோதனை செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட வேண்டும். முதல்வர் திறந்து வைத்தவுடன் வீடுகளை தகுதி பெற்ற பயனாளிகளுக்கு உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மேலும் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் மற்றும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலாம் மற்றும் இரண்டாம் மாடிகளில் வீடு முன்னுரிமையாக ஒதுக்கப்பட வேண்டும். சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வாரியத்தால் கட்டப்பட்டு தற்போது பழுதடைந்த நிலையில் உள்ள குடியிருப்புகளை புனரமைக்கும் திட்டத்தின் கீழ் ரூபாய் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி செலவில் ஐம்பத்தோராயிரம் குடியிருப்புகளில் புனரமைப்பு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதுவரை முப்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு குடியிருப்புகள் பழுது நீக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளன. மேலும் இருபதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு குடியிருப்புகளில் புனரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நடப்பு ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி மதிப்பீட்டில் நூத்தி முப்பத்தி ஏழு திட்ட பகுதிகளில் உள்ள எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது பழைய குடியிருப்புகளை புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தொடங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு வரையிலான காலகட்டத்தில் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி செலவில் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு குடியிருப்புகள் கட்டப்பட்டன. ஆனால் திமுக ஆட்சி கடந்த நாலு ஆண்டுகளில் ரூபாய் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி பதினாறு கோடி மதிப்பில் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன என்று அமைச்சர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மேலான இயக்குனர் அன்சுல் மிஸ்ரா, இணை மேலாண்மை இயக்குனர் க விஜய கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.